பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே.
உம்மை அல்லாமல்
யாரை நான் நேசிப்பேன்?
உமக்காக அல்லாமல்.
யாருக்காக வாழ்வேன்?
ஆமென். உம்மை அல்லாமல்
யாரை நான் நேசிப்பேன்?
உமக்காக அல்லாமல்.
யாருக்காக வாழ்வேன்?
நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையை.
நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையை.
ஆமென். நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையை.
நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையை.
உம்மை பாடாத நாட்களும் இல்லையே.
உம்மை தேடாத நாட்களும் இல்லையே.
உம்மை பாடாத நாட்களும் இல்லையே.
உம்மை தேடாத நாட்களும் இல்லையே.
வெள்ளியை புடமிடும்.
போல என்னை புடமிட்டீர், வெள்ளியை புடமிடும் போல என்னை புடமிட்டீர்.
ஆமென். அதனால் நான் சுத்தமானேனே, பொன்னாக விளங்க செய்தீரே. அதனால் நான் சுத்தமானேனே.
பொன்னாக விளங்க செய்தீரே.
ஆமென். உம்மை பாடாத நாட்களும் எஸ்
உம்மை தேடாத நாட்களும்
இல்லையே. உம்மை பாடாத நாட்களும்
இல்லையே. உம்மை தேடாத நாட்களும் இல்லையே.
அல்லேலூயா. சாரா நவரோஜம்மா நிறைய பாடல் எழுதியிருக்கிறாங்க. அவங்ககிட்ட போய் சொன்னாங்களாம், உங்கள் வாய்ஸ் ரொம்ப அழகாக இருக்குது, நீங்கள் சினிமாவில் பாடினா ரொம்ப நல்லா இருக்குமே. இது இன்னைக்கு முக்கால்வாசி தமிழ் சினிமாவில் இருக்கிற இசையமைப்பாளர் பாடகர்லாம் கிறிஸ்தவங்க தான். நிறைய பேருக்கு அது தெரியும். பேரை மாற்றி வச்சுக்கின்னு பாடிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாரல் நவரோஜம்மா அவங்க போய் கேட்டபோது அவங்க சொன்னாங்களா, இயேசுவை தவிர நான் வேறு யாரையும் பாட மாட்டேன். சத்தம் கம்மியாகுது. இயேசுவை தவிர வேறு யாரும் நான் பாடவே, ஆமாம், அவரை தவிர வேறு யாரையும் என்னால் பாட முடியாது. காரணம், எனக்கு அற்புதங்களை செய்கிறவர் அவர், என் வாழ்க்கையில் அதிசயங்களை செய்தவர் அவர், பாவியாக இருந்த என்னை நேசித்தவர் அவர்.
என் பாவங்களை மன்னித்தவர் அவர். என் சாபங்களை நீக்கினவர் அவர். தம்முடைய விலையேறப்பட்ட ரத்தத்தால் என்னை கழுவினவர் அவர். அல்லேலூயா சொல்லுவோமா? அப்பதான் அந்த பாட்டை பாடினாங்களாம். அது ரெண்டு சரணத்தை மாத்திரம் நாம் பாடிட்டு நாம் கடந்து போக போகிறோம். அல்லேலூயா சொல்லுவோமா? அடிக்கடி நம்ம சபையில பாடுற பழைய பாடல், உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவேன் ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே, ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. உம் பாதம் பணிந்தேன் ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. பரிசுத்தமே பரவசமே பரனே சருளே வரம் பொருளே, பரிசுத்தமே பரனே சருளே வரம் பொருளே, தேடினதால் கண்டடைந்தேன் அடைந்தேன், பாடிட பாடல்கள் ஈந்தளித்தீர், பாடிட பாடல்கள் ஈந்தளித்தீர். சத்தமாய் பாதம் பணிந்தேன். நல்லா கைத்தட்டி உற்சாகமாய். ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. நெருக்கத்திலே உம்மை அழைத்தேன், நெருங்கி உதவி எனக்களித்தீர். நெருக்கத்திலே நெருங்கி உதவி எனக்களித்தீர். திசை கெட்டெங்கும் அலைந்திடாமல் அலைந்திடாமல் தீவிரம் வந்தென்னை தாங்குகிறீர். தீவிரம் உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. புது எண்ணெயால் புது பலத்தால் புதிய கிருபை புது கவியால். யார் புதிய எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிற தேவன், புது பலத்தால் உன்னை நிரப்புகிறவர். புது கவியால் நிரப்பினிதம் நடத்துகிறீர், நிரப்பினிதம் நடத்துகிறீர். நூதன சாலேமில் சேர்த்திடுவீர், நூதன சாலேமில் சேர்த்திடுவீர். உம் பாதம். சத்தமா பாடுங்க. கனி செடி நீர் நிலைத்திருக்கும் கொடியாய் அடியேன் படர்ந்திலங்க. கொடியாய் அடியேன் படர்ந்திலங்க. கிளை நறுக்கி களை பிடுங்கி, களை பிடுங்கி கர்த்தரே காத்தென்னை சுத்தம் செய்தீர். பாடுவோமா? ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே, எபினேசரே, எஸ் என் துணையாளரே. ஆமென், ஆமென். எபினேசரே என் துணையாளரே. ஆமென். மறப்பேனோ உமது அன்பை, மண்டியிடுவேன் உம் பாதத்திலே. எபினேசரே என் துணையாளரே. சொல்லுவோமா? எபினேசரே என் துணையாளரே. அல்லேலூயா, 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 Hallelujah, hallelujah, hallelujah. Yes. Oh, Shabala Rikava Dina Mauri Andara Bakala Danama. Thank you, Jesus. நன்றி இயேசப்பா, உம்மை துதிக்கிறோம். Hallelujah, hallelujah. Amen. Glory, glory. Shabala Gadana Mauri Andara Baula Danama. Amen. Hallelujah. Hallelujah. ஒருவர் ஜெபிப்போம்.
அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அப்பா.